Sir sir,
எங்க நான் உங்க பின்னாடிலாம் வரலங்க. நான் சிவனேன்னு இங்க படுத்து கிடக்குறேன். நீங்க தான் என்ன கூப்பிட்டீங்க, எழுப்புனீங்க.
ஆமா, ஏன் என் பின்னாடி வரல? இங்க வந்து படுத்து கிடக்குற?
ஏங்க நீங்க தான் என் பின்னாடி வராதன்னு சொன்னீங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம அந்த ரஞ்சித்தை லவ் பண்றேன்னு வேற சொன்னீங்க. அதுக்கப்புறம் உங்க பின்னாடி வந்தா நல்லா இருக்காதுல்ல, அதாங்க
அந்த பையன்கிட்ட பேச வேணான்னு சொன்னா இந்த பொண்ணு என்ன அவங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா?
மனசு சரியில்லைங்க. அதான் இங்க வந்து படுத்திருந்தேன்.
இல்ல, இனிமே நீங்க என் பின்னாடி வரலாம்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா, நான் உங்களை லவ் பண்றத முடிவு பண்ணிட்டேன்.
என்னது? ம்,
அடி பாவி, அவங்கிட்ட பேசாதன்னு சொன்னா இப்ப லவ்வே பண்றியா?
ஐயோ,
வாடா மவனே, மாட்னியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. நீ மட்டும்தான் பொண்ணுங்களை லவ் பண்ற மாதிரி ஏமாத்தி நடிச்சு கொல்லுவியா? நான் உன்னை ஏமாத்தி கொல்றேன் பாருடா. அந்த வலி என்னன்னு உனக்கு நான் புரிய வைக்கிறேன்.
ஓஹோ, அவளே வந்து சிக்கிறாளே, சூப்பர். வரவளைய வேண்டான்னு சொன்னோம், ஏத்துப்போம்.
ஹலோ, என்ன எதுவும் பேசாம மௌனமாயிட்ட?
அது அது
நான் உங்களை லவ் பண்றேன், ஓகேவா?
அடி பாவி, நான் அவ்வளோ சொல்லியே கேட்காம அவன் விரிச்ச மாய வலையில போய் சிக்கிட்டியடி.
ஓகே.
இங்க பாருங்க, தான் விரும்புறவங்கள விட தன்னை விரும்புறவங்கள மேலானவங்கன்னு சொல்லுவாங்க. அதான் நான் என் மனசை மாத்திக்கிட்டேன். உங்களை லவ் பண்றதுன்னு முடிவும் பண்ணிட்டேன்.
அப்படியா? அப்போ அப்போ அந்த ரஞ்சித்
அவரு என் லவ்வை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரே. நானும் பல தடவை கெஞ்சும் பார்த்துட்டேன். அதனால நான் உங்களை லவ் பண்ணலான்னு முடிவே பண்ணிட்டேன்.
ம்
இனிமே நம்ம பேசலாம், பழகலாம், ஓகேவா?
இவள என்னங்க சொல்றீங்க? உண்மையாவா?
ஏய், இனிமே நீங்க என்ன வாங்க போங்கன்னெலாம் கூப்பிடாத.
ஆ
பிரகதின்னு பேரு சொல்லி கூப்பிடுங்க,
ஆ ஆ ஓ ஓகேங்க, ஓகே.
ஓகேவா?
சரி பிரகதி.
என் ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
ஆ ஒரு நிமிஷம். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
Nine five six seven five eight double seven seven five.
ah Aha Aha ஆஹா
Bye, நான் வரேன்.
ஆ ஓகேங்க, பாய் பாய் பாய். ம் ஆ அட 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 அடடா, பலி கொடுக்க ஆளே இல்லைன்னு பரிதவிச்சேன். ம் இப்போ அவளே வலுக்கட்டாயமா வந்து என் வலையில சிக்கிட்டா.
என்ன பெரியவரே?
ஏமா நான் சொல்லியும் கேட்காம அவகிட்ட பேசுறியம்மா? அவனை லவ் பண்றேன்னு வேற சொல்ற.
ஐயா, இது உண்மை இல்ல.
என்னம்மா சொல்ற?
அவன் லவ் பண்றதா நடிச்சு உங்க பொண்ண துடிக்க துடிக்க கொன்னான்ல,
ஆமாம்மா.
அது மாதிரி அவனை நான் கொல்ல போறேன்.
அம்மா என்னம்மா சொல்ற?
பெரியவரே, நம்ம வாழ்ற வாழ்க்கையில அர்த்தம் இருக்கணும்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு. என்னோட அப்பாவா உங்களை பாக்குறேன். உங்களுக்கு துணையா நான் இருப்பேன். அவனை நான் பழி வாங்குவேன். கவலைப்படாதீங்க
அம்மா, என் கண்ணுக்கு பொண்ணா தெரியலம்மா, சாமியா தெரியுறம்மா, என் சாமியா தெரியுறம்மா.
பெரியவரே, அழாதீங்க.
ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் காளி தாயே. ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் காளி தாயே. ஐம் ஹ்ரீம் காளி.
இமையா, அவர்தான் அந்த சாமியாரு. வா
ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம். அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு, அங்கேயே நில்லு.
சாமி, நான் சொன்னேனே இமையன், அவர் இவர்தான். சாமி, நான் இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நிம்மதியா வாழ முடியுமா? எங்க கல்யாணம் நடக்குமா? அதுக்காக தான் அம்மா கிட்ட வாக்கு கேட்க வந்திருக்கோம்.
நீ இவனை கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
என்ன சாமி சொல்றீங்க?
நான் சொல்லல, ஆத்தா என் அடி மனசுல இறங்கி அத வாக்கா சொல்றா.
சாமி, என்ன சாமி?
கோயில் நிலத்தை மாத்தி கூறு கட்ட பாவி இவன். சாவில் மர்மம் வர போனாலே இவன் மனைவி. அம்மா சாப பொண்ணு அடிமனதில் உள்ளதம்மா, அது சும்மா விடாது. அது சுற்றி வந்து சுத்தி தாக்கும். இவன் தோஷம் ஆளை கொல்லும். சிவன் சொத்து குலநாசம். புரிஞ்சுதா
புரியல சாமி.
உனக்கு?
சொல்ற, நீ ஏதோ ஒரு கோவில் நிலத்தை கூறு போட்டு அத பிளாட்டா வித்திருக்க.
சாமி, இல்ல, நான் நான் அந்த மாதிரி எல்லாம் இது வரைக்கும் பண்ணதில்ல.
அப்போ ஏன் ஆத்தா பொய் சொல்றாளா? நீ ஒரு கோயில் நிலத்தை கூறு போட்டு வித்திருக்க. அந்த நிலத்துல சிவன் சிலையும் பார்வதி சிலையும் இருந்திருக்கு. அது மண்ணோட மண்ணா கலந்திருக்கு. அந்த சிலை மண்ணுக்குள்ள இருந்து மனுஷனான உன்னை ஆட்டி படைக்குது.
சாமி,
அதனால தான் நீ எந்த தொழில கை வச்சாலும் நஷ்டம் வருது. நீ நிம்மதி இல்லாம இருக்க. மொத்தத்துல மனைவியை இழந்து சூனியமா வாழ்ந்துட்டு இருக்க.
சாமி, அவ
நல்லா யோசிச்சு பாரு,
இல்ல சாமி, நான் எந்த நிலமா இருந்தாலும் அதை நல்லா விசாரிச்சு தான் வாங்குவேன். எனக்கு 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 அந்த மாதிரி எல்லாம் எந்த நிலத்தையும் வாங்கின மாதிரி ஞாபகமே இல்ல
நல்லா யோசிச்சு பாரு. உனக்கும் தெரியாம உன்னை மீறி ஏதோ ஒரு கோயில் நிலத்தை வாங்கி இருக்க, அதை பிளாட் போட்டு வித்து இருக்க.
சாமி, இப்ப அதுக்கு என்னதான் முடிவு? பரிகாரமே இல்லையா?
இருக்கு. காயம்னா மருந்து இருக்கிற மாதிரி தப்புன்னா அதுக்கு பரிகாரம் இருக்கு.
சொல்லுங்க சாமி, என்ன பண்ணணும்?
தாயே காளியம்மா, ஓடிவா காளி, என் உள்நாக்கில் இறங்கு. உன் வாக்கு என்ன என் மூலம் சொல்லு. தாயே காளி அம்மா, என் தாய் வாக்கு சொல்ல வர மாட்டேங்கிறா. நீங்க இப்ப போய் இன்னொரு நாள் வாங்க.
சாமி. இல்ல, இன்னொரு நாளைக்கு வேண்டாம்.
அம்மா கோபத்துல இருக்கா. பாடி அம்மா வாக்கு தாடி அம்மா நான் ஓடோடி வந்து வாக்கு கொடுக்கிறவாவ. ஆனா இப்ப வானா வர மாட்டேங்கிறா, வாய திறக்க மாட்டேங்கிறா. கிளம்புங்க நீங்க.
இதனால எங்களுக்கு ஆபத்து ஒண்ணும் வராதுல்ல?
பரிகாரம் செஞ்சாதான் ஆபத்தை போக்க முடியும். ஆனா அம்மா என்ன வேணும்னு சொல்ல மாட்டேங்கிறாளே.
சாமி, எனக்கு பயமா இருக்கு சாமி. இமையன் உசுருக்கு ஏதாவது ஆபத்தாயிடுமோன்னு மனசு படபடன்னு அடிச்சுக்குது.
இந்த தம்பி தெரிஞ்சு தப்பு பண்ணிச்சோ தெரியாம தப்பு பண்ணிச்சோ எனக்கு தெரியாது. நமக்கு அடுத்து என்ன நடக்கும்னு தெரிஞ்சிட்டா நாமளே சாமி ஆயிடுவோம்ல. யார் யாருக்கு என்னென்ன நடக்கணும்னு அந்த ஆண்டவன் தான் முடிவு பண்ணுவான். அது வரைக்கும் இந்த தம்பியை கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்க சொல்லு. இப்போதைக்கு நீங்க கிளம்புங்க. நெல்லு வேண்டாம், என் ஆத்தாவ நீ நெருங்காத. போங்க போங்க.
போ.
என்னை பார்த்ததும் ஏன் இப்படி நீ விலகி போற?
நேத்து உன்னை பார்க்க வந்த, பேசக்கூடாது, ஃபோன் கூட பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டல்ல, அதான் உன்னை பார்த்ததும் தூரமா விலகி போற.
விலகி போறேன்னு சொல்லிட்டு நீ வேற வலையில விழுந்துட்ட.
நான் என்ன வலையில விழுந்தேன்?
புரியாத மாதிரி பேசுறியா இல்ல நடிக்கிறியா?
நான் என்ன புரியாத மாதிரி பேசுறேன்?
ஏய், நீ லவ் பண்றிய அந்த கிறிஷ் அவன் நல்லவன் கிடையாது.
ஓ, நம்ம அந்த கிறிஷ் கிட்ட பேசினத இவன் பார்த்திருக்கான் போல. சரி, இதையே வச்சு ஒரு டிராமா ஆடலாம்.
என்ன அப்படியே ஷாக் ஆயிட்ட?
இருந்துட்டு போட்டோம். நீ தான் என்ன லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டல்ல,
நான் லவ் பண்ண மாட்டேன்னு சொன்னேன், அதுக்காக கெட்டவனை போய் லவ் பண்ணுவியா?
வேற என்ன பண்றது? நீ தான் என்ன வேணான்னு சொல்லிட்டல்ல.
நான் வேணான்னு சொன்னா என்ன, உன் அப்பா கிட்ட சொல்லி வேற ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வாழ வேண்டியதானே?
இங்க பாரு ரஞ்சித், இன்னும் கொஞ்ச நாள்ல சாக போறேன்னு சொன்னேன். நான் ஏன்னு கேட்டா நீ காரணம் சொல்ல மாட்ற. அதே மாதிரி நான் எக்கேடு கேட்டா உனக்கு என்ன? நீ ஏன் என்ன பத்தி கவலைப்படுற?
அப்போ நீ அந்த கிறிஷ கல்யாணம் பண்ணி வாழ போறியா? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ வாழ மாட்ட, செத்து போயிடுவ.
பரவாயில்ல, நான் செத்து போறேன். நீ உன் வேலையை பார்த்துட்டு போ.
சொன்னா புரிஞ்சுக்கோ. அவன் என்னென்ன பண்ணிருக்கான் தெரியுமா?
தெரியும், பல பேரை காதலிச்சிருக்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஏமாத்திருக்கான், ஏன் கொலை கூட பண்ணிருக்கான். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் அவனை லவ் பண்ணேன்.
இதெல்லாம் தெரிஞ்சும் அவனை லவ் பண்றேன்னு சொல்றியே, அவன் கூட நீ எப்படி நிம்மதியா இருப்ப? உன்னை அவன் சாவடிச்சிருவான். உன்னால அவன் கூட ஒரே ஒரு நாள் கூட நிம்மதியா வாழ முடியாது தெரியுமா உனக்கு?
உன் கூட நான் வாழணும்னு ஆசைப்பட்டேன், நீ என் காதலை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்ட.
ஏய், திரும்ப திரும்ப அதையே பேசாத. நான் சாக போறவன்.
ரஞ்சித், இந்த பூமியில பிறந்த எல்லாருமே ஒரு நாள் சாகதான் போறாங்க. யாரும் கடைசி வரைக்கும் இருக்க போறதில்ல. நீ சாக போறனா என்ன மனைவியா ஏத்துக்கிட்டு சாக கூடாதா?
என் கூட எப்படி நீ நிம்மதியா வாழ்வ? தீர்க்க சுமங்கலியா எப்படி இருப்ப?
பரவாயில்ல ரஞ்சித், உன் கூட ஒரு நாள் வாழ்ந்தா கூட அதை நான் பாக்கியமா கருதுறேன். ஆனா அந்த பாக்கியம் தான் நீ எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டியே.
ஐயோ, உன்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. சரி போ, எக்கேடாவது கெட்டு போ. நீ அந்த கிருஷைய கல்யாணம் பண்ணி செத்து போ.
போடா போ. நீ என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட திரும்ப வருவ, என்னை ஏத்துக்குவ. அது கட்டாயம் நடக்கும்டா, நடக்கும்.
என்ன விஷயமா நீ அம்மாவை தேடி வந்திருக்க?
மனசுக்குள்ள தீராத குழப்பம் சாமி. அதான் ஆத்தா கிட்ட வாக்கு கேட்டு போலான்னு வந்திருக்கேன்.
சொல்லு, என்ன உன் குழப்பம்?
அடிக்கடி அதிகாலை நேரத்துல ஒரு கனவு வருது சாமி. என்னை தூங்க விடாம பண்ணுது சாமி.
அப்படியா?
ஆமா சாமி.
என்ன கனவு?
ஏதோ ஒரு ஐயனார் கோயிலுக்கு நான் போற மாதிரியே இருக்கு.
அப்புறம்
அந்த கோயில இருக்க குதிரை சிலை எல்லாம் அதுங்க டக்குன்னு உயிராகி எங்கேயோ ஓடுற மாதிரி இருக்குதுங்க.
அப்புறம்
நான் கண் முழிச்சு பார்த்தா நான் படுத்திருந்த இடத்துல இருந்து வேற இடத்துல விழுந்து கிடக்குறேன் சாமி. ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரியல சாமி.
இதுதான் உன்னோட கனவா?
இல்ல சாமி, அதுக்கு மேலேயும் கனவு வருது.
அது என்ன கனவு?
திரும்பவும் கண்மூடி தூங்கும் போது அதே கோவில் கனவுல வருது சாமி. குதிரைக்கு பதிலா அந்த ஐயனாரே எழுந்து நடக்கிறாரு. நடந்து போய் நின்னு, ஏய் இந்த இடத்துல தான் தங்கம் இருக்கு, எடுத்துக்கோ எடுத்துக்கோங்கிறாரு.
நீ என்ன சொல்ற?
ஆமா சாமி, இந்த மாதிரி தான் அடிக்கடி கனவு வருது.
அது எந்த ஐயனார் கோயில்னு உன்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சதா?
அது முடியல சாமி.
அடிக்கடி நீ எந்த கோயிலுக்கு போவ?
திருவேற்காடுல இருக்க முருகன் கோயிலுக்கு தான் சாமி போவேன்.
வேற ஐயனார் கோயில் எதுக்கும் போனது இல்லையா?
இல்ல சாமி, வேற எந்த ஐயனார் கோயிலுக்கும் நான் போனதே இல்லை சாமி. ஆனா ஏன் தான் அப்படி ஒரு கனவு வருதுன்னே தெரியல சாமி.
ம், உன் குலதெய்வ கோயில் அது?
மதுரை வீரன் சாமி.
ம், அந்த கோவிலுக்கு நீ எப்ப போன?
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவை தவறாம போவோம் சாமி.
நீ இந்த ஊர் இல்லையே,
ஆ ஆமா சாமி, வடபழனி சாமி.
எந்த ஊரு?
வடபழனியில நிறைய பேர் வாக்கு சொல்றாங்க. அங்கெல்லாம் அருள் வாக்கு கேட்காம நீ எதுக்கு இங்க என்ன தேடி வந்திருக்க?
சாமி.
சொல்லு, ஏன் இந்த அம்மாவை தேடி வந்திருக்க?
சாமி, இந்த இடத்துல அம்மாவோட அருள் வாக்கு சுத்தமா இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன் சாமி. அதுக்கு தான் அவ்வளோ தூரத்துல இருந்து இங்க வந்திருக்கேன்.
ம் சரி, இப்போ உனக்கு என்ன பதில் தான் வேணும்?
எனக்கு ஏன் இப்படி ஒரு கனவு வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் சாமி.
அவ்வளவுதானா?
அப்புறம்
தயங்காத, எதா இருந்தாலும் கேளு.
உண்மையாவே அந்த மாதிரி தங்கப்பதில் இருக்கா சாமி? அதை தெரிஞ்சுக்கணும் சாமி.
ம்.
சாமி, நான் திரும்பவும் எப்பவும் போல நிம்மதியா தூங்கணும் சாமி.
ஸ்ரீம் ரீம் ஐம் காளி, ஸ்ரீம் ரீம் ஐம் காளி நீ சொல்ல.
சாமி,
நீ சொல்றது உண்மை இல்லைன்னு என் ஆத்தா சொல்றா.